தக்காளி கடைசலுக்கு தேவையான பொருட்கள்: 5 தக்காளி, 10 பல் பூண்டு, 2 கைப்பிடி வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 பட்டை வத்தல். சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கிறலாம், பட்டை வத்தலை கட் பண்ணி வச்சுக்கிறலாம், வெள்ளைப்பூடை உரித்து வச்சுக்கிறலாம். தேவையான பொருள்: ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு உளுந்து, சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் எல்லாம் பொரிஞ்சதுமே நம்ம நறுக்கி வச்சுருக்கிறத வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பூண்டை இடித்து வச்சுக்கிடுவோம். வெங்காயம் வதங்கும் போதே 2 தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னும் சின்னதாக கட் பண்ணுறதாலும் கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தக்காளியை வதங்குறதுக்கு உப்பு. 3 தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கேன். ஏன் அரைச்சி ஊற்றிருக்கேன்னா, குழந்தைகள்லாம் அந்த தக்காளி எடுத்து எடுத்து வைப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதை 2 அரைச்சி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, சாம்பார் மசாலா இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன். பச்சை வாடை போகுமே அரை ஸ்பூன் தண்ணி ஊற்றி, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கட் பண்ணி போட்டு வச்சுருக்க தக்காளி அப்பங்கங்க தெரியும். அரைச்சி ஊற்றுறது குழம்பாயிரும். 10 பல் பூண்டையும் லாஸ்ட்டாக குழம்பு கொதித்து முடிக்கும்போது போதும்ன்ட்டு இது பண்ணும்போது 10 நிமிஷம் கொதித்த பிறகு தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துட்டு போட்டோம்னா உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கிங்க, தேவையான அளவு. எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு, பார்த்து போட்டுக்கிங்க. 10 நிமிஷம் கொதிச்சோடனே தக்காளி குருமா ரெடி. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.